வணக்கம் நண்பர்களே. மாவோயிஸ்டுகள், நக்சலைட்டுகள், இந்த மாவோயிசம், Naxalism, இந்த குரூப்ஸ் இந்தியாவில் எப்படி உருவாச்சு அதான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, மாவோயிஸ்ட் வேற நக்சலைட்ஸ் வேற அப்படின்னு சொல்லி. சொல்லப்போனால் அந்த இரண்டு இயக்கங்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இந்த நக்சலைட்ஸ், மாவோயிஸ்ட் இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடதுசாரி அரசியல், அதாவது லெஃப்ட் விங் பாலிடிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குரூப்ஸை தான் நம்ம நக்சலைட், மாவோயிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவங்களாம் ஃபார் லெஃப்ட் ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கம்யூனிசம், அதாவது பொது உடைமையை கொள்கையாக எடுத்து செயல்படக்கூடிய அமைப்புகளே ரொம்ப ரேடிக்கலாக ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் தான் இந்த நக்சலைட்ஸ் மற்றும் இந்த மாவோயிஸ்ட். இது எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லும் பொழுது தீவிரமாக இருப்பதை தாண்டி இவங்க பார்த்தீங்கன்னா ஆயுதம் ஏந்தி, அதாவது ஆர்ம்டு குரூப்ஸாக இவங்க வந்து செயல்படுறாங்க. ஆயுதம் ஏந்தி அரசையே எதிர்ப்பாங்க. அப்போ அந்த எஸ்டாப்ளிஷ் ஸ்டேட்டையே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. அப்போ எக்ஸ்ட்ரீமிஸ்டாகவும் இருக்கிறாங்க, ஆர்ம்டு ரெவல்யூஷனரி குரூப்ஸாகவும் இருக்கிறாங்க. அப்போ அந்த extremist armed revolutionary left wing radicals தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா மாவோயிஸ்ட் நக்சலைட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு தேதியில் இந்த மாவோயிஸ்ட் நக்சலைட்ஸோடைய அந்த இன்சர்ஜென்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும். சரி, இந்த நக்சலைட் மாவோயிஸ்ட் மூவ்மெண்ட் எப்படி இந்தியாவில் உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த நக்சல் மூவ்மெண்ட் தான் முதல்ல இந்தியாவில் மெயினாக உருவானது. இது எப்போ உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1960s, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக 1967 வெஸ்ட் பெங்காலில் நக்சல் பாரி அப்படின்னு சொல்லி ஒரு வில்லேஜ் இருந்தது. இந்த டார்ஜிலிங் ஏரியாவில், இந்த டார்ஜிலிங் டிவிஷனில் நார்த் வெஸ்ட் பெங்காலில் இந்த மலைகள்லாம் அதிகம் உள்ள இடத்துல இந்த நக்சல் பாரி அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் உருவானதான் அந்த நக்சல் மூமெண்ட். இந்த நக்சல் மூமெண்ட் ஏன் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டு கம்யூனிஸ்ட் பார்ட்டியாக இருந்த இந்த சிபிஐ, இந்த மார்க்சிஸ்ட் பார்ட்டி, இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்குள்ளேயே இருந்த ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா அதுலேருந்து விலகி வந்து ஒரு வெறுப்புனால அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேருந்து அவங்க வந்து வெளியே வந்து தனியாக ஒரு அமைப்பை ஃபார்ம் பண்ணாங்க. அதுதான் அந்த நக்சல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ஏன் வெளியே வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்டாப்ளிஷ் பார்ட்டி, அதாவது அரசியலில் இறங்கி இந்த எலெக்ஷன்ஸ் மூலமாக ஒரு டெமோக்ரஸியில் பார்ட்டிசிபேட் பண்ணுற பார்ட்டியான இந்த சிபிஎம் மேலே அவங்களுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரஸ்ட் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எலெக்ஷன் மூலமாக நம்ம இறங்கி நம்ம டெமோக்ரஸி மூலமாக நம்ம இந்தியாவில் நம்மளால் பெருசாக சாதிக்க முடியாது, நாம் ஆயுதத்தை தூக்கி அரசை எதிர்த்தாதான், ஸ்டேட் அப்போஸ் பண்ணாதான் நம்மளால் இந்தியாவில் சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சில லீடர்ஸ், இந்த சாரு மசூம்தார் போன்றவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சிபிஐஎம்லேருந்து வெளியே வந்து ஒரு செப்பரேட் ஆர்ம்டு மூமெண்ட்டை ஃபாலோ அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த டேட்ல இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த நக்சலிசம் உருவாச்சு. இந்த மூமெண்ட் தான் நக்சல் மூமெண்ட்னு சொல்கிறோம். இவங்க ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணாங்க, ஒரு பார்ட்டி. அது பார்த்தீங்கன்னா CPIML அப்படின்னு சொல்லுவாங்க, Communist Party of India Marxist Leninist. இது வந்து 1969 இந்த பார்ட்டியை ஃபார்ம் பண்ணாங்க வெஸ்ட் பெங்காலில். அதுக்கப்புறம் இந்த பார்ட்டிலேருந்து நிறைய ஸ்மாலர் பார்ட்டிஸாக இந்த நாக்சல் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே டிவைட் ஆகி போச்சு. அப்போ இந்த எஸ்டாப்ளிஷ்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேருந்து டிவைட் ஆகி வந்த ஒரு மூமெண்ட் தான் இந்த நாக்சல் மூமெண்ட். இந்த நக்சல் மூமெண்ட்னுடைய கொள்கை பார்த்தீங்கன்னா மாவோவிசம். மூமெண்ட்டோடைய பேர் நக்சல் மூமெண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நக்சல் பாரி வில்லேஜ் உருவாச்சு. அந்த ஐடியாலஜி கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவோ அவருடைய கொள்கை. ஸோ அந்த நம்ம மாவோ ஜெடாங் இருக்கார் இல்லையா, அதாவது மாசே துங். ஸோ சைனாவிலிருந்து அந்த ரெவல்யூஷனரி அவருடைய அந்த கொள்கையை எடுத்துகிட்டு வரப்பட்டதான் இந்த நக்சல் மூமெண்ட். அப்போது அதனால தான் அதை என்ன சொல்கிறாங்கன்னா மாவோவிசம்னு சொல்கிறாங்க. மாவோவிசம்னு சொல்லக்கூடியது மாசே துங் அவருடைய அந்த கொள்கையை எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த நாக்சல் மூமெண்ட். அதனால தான் இந்த ரெண்டு வார்த்தையை நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க, மாவோயிஸ்ட் நக்சலைட்ஸ் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாவோயிசம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு லெஃப்ட் விங் ஐடியாலஜி தான். இது வந்து மார்க்சிசம்னுடைய ஒரு எக்ஸ்ட்ரீம் ஐடியாலஜி. ஸோ சைனா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரஷ்யாவிலேருந்து தான் அவங்க வந்து இந்த மார்க்சிசமை பாரோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் ஐடியாலஜியை ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்டாக கொண்டு போயிட்டாங்க, ரொம்ப ஃபார் லெஃப்ட் கொண்டு போயிட்டாங்க. மார்க்ஸ் அவர் சொன்ன ஐடியாலஜியை இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அவங்க வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அது யாரோட லீடர்ஷிப்பில் இருந்ததுன்னா மாசே துங் அவருடைய அந்த லீடர்ஷிப்பில் தான் அங்கே வந்து அது நடைபெற்றது. அப்போ சைனாவில் மாசோ துங், அதாவது மாசே துங் அவருடைய அந்த ஐடியாலஜியில் அவங்க எடுத்துகிட்டு வந்த அந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணி இந்தியாவில் எடுத்துகிட்டு வரப்பட்டது தான் இந்த மாவோவிசம் அண்ட் நக்சலிசம். இது நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இது வந்து ஒரு far left revolutionary armed movement. இப்போ இந்த 1967 நக்சல் மூமெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வெஸ்ட் பெங்கால்லேருந்து அப்படியே பிரிஞ்சு மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் இது வந்து உருவெடுக்க ஆரம்பிச்சது. ஏற்கனவே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பிரிண்டர் குரூப்ஸ் இருந்தாங்க. இந்த ஸ்பிரிண்டர் குரூப்ஸ், அதாவது ஸ்கேட்டர்ட் குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒருங்கிணைந்து அதுக்கப்புறம் அவங்க ஆர்ம்டு குரூப்ஸை ஸ்டார்ட் பண்ணி இந்தியன் ஸ்டேட்டே அப்போஸ் பண்ணாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து Indian armed forces, security forces, police இவங்களெல்லாம் அட்டாக் பண்ணி சாகடிச்சாரு அவங்க வந்து ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி தேதி வரைக்கும் இந்த மாவோயிஸ்ட் மூமெண்ட்டோட கோர் ஐடியாலஜி என்ன பார்த்தீங்கன்னா அப்போசிங் the state. அவங்க வந்து அரசை எதிர்க்கணும், அரசு இயந்திரத்தை எதிர்க்கணும். அரசு இயந்திரத்தை அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து பியூரோக்ரஸியை ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ போலீஸை பார்த்தீங்கன்னா அப்போஸ் பண்ணுவாங்க, ஆர்மி அப்போஸ் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் போலீஸ் ஆர்மி போகுதோ அவங்கள வந்து ஷூட் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய basic ideology. Basic ideology to oppose the state apparatus. State apparatus, bureaucracy இதெல்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களோட கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா டிக்டேட்டர்ஷிப் ஆஃப் the ப்ரோல்டேரியட். அதாவது சாதாரண மக்கள், சாதாரண ஏழை மக்கள் தான் பார்த்தீங்கன்னா நாட்டை ஆளணும் அப்படின்றது அவங்களுடைய அந்த ஐடியாலஜி, அவங்களுடைய கொள்கை.
இப்போ இந்த நக்சல் மூமெண்ட் வந்து மேற்கொண்டு எப்படி உருவெடுக்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2004இல் Communist Party of India Maoist அப்படின்னு ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போது 1969இல் ஸ்டார்ட் பண்ண நக்சல் மூமெண்ட் வந்து மேற்கொண்டு உருவெடுக்குது, மேற்கொண்டு எவால்வ் ஆகுது. ஸோ இந்த ஆர்ம்டு குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிக நம்பர்ஸில் அவங்க வந்து உருவெடுக்கிறாங்க, அவங்களோட ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ ஆல் இந்தியா லெவலில் Communist Party of India Maoist அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பார்ட்டியை பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்கல. இதை வந்து ஒரு இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆயுதம் ஏந்திய ஒரு அமைப்பு இது வந்து எந்த அமைப்பாக இருந்தாலும் பாலிடிக்ஸில் இறங்கி எலெக்ஷன் மூலமாக அவங்க வந்து அதிகாரத்தை அவங்க வந்து எடுக்க நினைக்கணும். ஆயுதம் ஏந்தி அரசை அதை வந்து எதிர்க்கிறதுன்றது சரியான விஷயம் இல்லைன்றதுனால the Communist Party of India இதை வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா பேன் பண்ணிடுச்சு. இந்த Communist Party of India Maoist 2004 ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த ஒரு ரெண்டு அமைப்பை வந்து ஒன்று சேர்த்து தான் அமைக்கப்பட்டது. ஒன்று வந்து CPIML peoples வார் குரூப் அப்படின்ற ஒரு அமைப்பு, இன்னொன்று வந்து கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்ட் சென்டர். இந்த ரெண்டு அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து அமைக்கப்பட்டது தான் அந்த Communist Party of India Maoist. So இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாவோயிஸ்ட் இயக்கம் இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் இருக்குது. ஒரு 10 மாநிலங்களில் இந்த மாவோயிஸ்ட் நக்சலைட்ஸினுடைய இந்த ஆதிக்கம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்டர்ன் ரீஜன், இந்தியாவினுடைய அந்த eastern states, Chhattisgarh, Jharkhand, Odisha, West Bengal, மெயினாக அந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் தான் இந்த மாவோயிஸ்ட் இவங்களுடைய டாமினன்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீஜனில் தான் காடுகள் அதிகம், ஃபாரஸ்ட் அதிகம். அங்கே தான் அவங்க ஈஸியாக வந்து ஹைட் பண்ணியிருப்பாங்க. அவங்கள ட்ரேஸ் பண்ணுறது கஷ்டம். போலீஸும் சரி, ஆர்மியும் சரி, மற்ற சென்ட்ரல் ஆர்ம் ஃபோர்ஸஸ் சிஆர்பிஎஃப்பும் சரி, இவங்களை ட்ராக் பண்ணி இவங்களை ஃபாலோ பண்ணுறது கஷ்டம், இவங்களை அட்டாக் பண்ணுறது தான் கஷ்டம். அதனால தான் மெயினாக அந்த ஈஸ்டர்ன் ரீஜன்ஸில் இருக்காங்க. அதே போல் சில சென்ட்ரல் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாலாம் இருக்காங்க. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இந்த ஸ்டேட்ஸ்லையும் இருக்காங்க. அதே போல் நார்த் இந்தியாவில் பீகார், உத்தரப்பிரதேஷ்லாம் இந்த மாவோயிஸ்ட் இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 மாநிலங்களில் இன்னைக்கு தேதியில் இந்த மாவோயிஸ்ட் அமைப்பு இருக்குது. கேரளாவில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா வரைக்கும் இந்த மாவோயிஸ்ட் அமைப்பு இருக்குது. இந்த மாவோயிஸ்டுகள் இருக்கக்கூடிய இந்த இடத்த என்னன்னு சொல்றோம்னா ரெட் காரிடார் அப்படின்னு சொல்றோம். Red corridor. இந்த ரெட் காரிடார் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? நேபாளிலிருந்து ஆரம்பிக்குது. பீகார் நேபாள் பார்டரில் ஆரம்பிச்சு சவுத் இந்தியாவில் கேரளா வரைக்கும் இந்த ரெட் காரிடார் ஓடுது. இந்த ரெட் காரிடார்ங்கிறது மாவோயிஸ்ட் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த ரீஜனை நம்ம என்ன சொல்றோம்னா ரெட் காரிடார் அப்படின்னு சொல்றோம். இந்த ரெட் காரிடார் மெயினாக சவுத் இந்தியாவில் ஆரம்பிச்சு இந்த ஈஸ்டர்ன் ரீஜன் வழியாக மெயினாக போய் நேபாள் பீகார் பார்டர் வரைக்கும் இது வந்து போகுது. இதுதான் இந்த ரெட் காரிடார். அது இல்லாமல் சென்ட்ரல் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லையும் இந்த மாவோயிஸ்ட் இயக்கங்கள் இருக்குது. அப்போ மெயினாக அந்த ரெட் காரிடார், இந்த 10 மாநிலங்கள் இருக்கக்கூடிய அந்த ரெட் காரிடாரை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆன்டி நக்சல் ஆப்ரேஷன்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதியில் ஒரு ஸ்கீம், அங்கே வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. LWE district அப்படின்னு சொல்லுவாங்க, லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம் அஃபெக்டட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி பல டிஸ்ட்ரிக்ட்ஸ் அந்த அந்த மாவட்டங்களை அறிவித்து அங்கே மெயினாக டெவலப்மெண்டல் ஸ்கீம்ஸை கொண்டு வராங்க. மெயினாக இந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்லலாம் ஏன் இந்த மாவோயிசம் இருக்குன்னா, இதெல்லாம் மெயினாக பார்த்தீங்கன்னா பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட். அப்போ எங்கெல்லாம் இந்த பொருளாதார வளர்ச்சி இல்லையோ, எங்கெல்லாம் பேக்வர்ட்னஸ் இருக்கோ, எங்கெல்லாம் மலைவாழ் மக்கள் இருக்காங்களோ, எங்கெல்லாம் ஏழை மக்கள் இருக்காங்களோ, அங்கே தான் மெயினாக இந்த மாவோயிஸ்ட் குரூப்ஸ் இருக்காங்க. ஏன்னா இந்த பேக்வர்ட் ரீஜன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அவதிக்குள்ளாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, அவங்களால விவசாயம் செய்ய முடியல, அவங்களுக்கு இந்த பேசிக் ரைட்ஸ் இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெறுத்து போய் இந்த மாவோயிஸ்ட் இயக்கங்களை இவங்க போய் இணைஞ்சிடுறாங்க. அப்போது இந்த மாவோயிஸ்ட் இயக்கங்கள் என்ன பண்ணுதுன்னா இந்த பீப்புள் மெயினாக இந்த ட்ரைபல் பீப்புளை மெயினாக அட்ராக்ட் பண்ணி இந்த குரூப்பில் சேர்த்துடுறாங்க. அப்போ மெயினாக இந்தியாவில் இந்த மாவோயிசம் நக்சலிசம் நம்ம ஓவர் கம் பண்ணணும், அதை மீண்டு வரணும்னா நம்ம இந்த பேக்வேர்ட் ரீஜன்ஸில் நம்ம மெயினாக டெவலப்மெண்ட்டை கொண்டு வரணும். ஸோ ஒன்ஸ் இந்த டெவலப்மெண்ட்டை நம்ம எடுத்துகிட்டு வரும்போது தான் இந்த மாவோயிஸ்ட் ப்ராப்ளம் இந்தியாவிலேருந்து ஒரேடியாக விலகும்.